Hi friends, நான் தான் உங்கள் Komala tailor. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிறந்த நாள், அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய், குட் மார்னிங் எல்லாருக்கும். குளிச்சுட்டு வந்துட்டோம். ரெடி ஆகிட்டு கோயிலுக்கு போகலாம். ரெடி ஆகிட்டோம். வீட்டில் சாமி கும்பிட்டு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துடலாம். இந்த இத்தனை நாள் நான் பிறந்த நாளே கொண்டாடுறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பிறந்த நாள் கொண்டாடுறது. இதுவும் வந்து உங்களால் தான், இந்த யூடியூப் சேனல் மூலிமா தான் ரெண்டு அக்காங்க சேரீ எடுத்து கொடுத்தாங்க. இந்த வருஷம் நீ பிறந்த நாள் கொண்டாடணும், நாங்கள் எடுத்து கொடுக்குற சேரீ கட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும், சந்தோஷமாக இருக்கணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அக்காங்களும் சேரீ எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அவங்க ஆசை. அக்கா சேரீ கட்டிக்கினேன், சூப்பர். ரெண்டு புடவையும் சூப்பராக இருக்குது. ரெண்டு அக்காங்களுக்கு ரொம்ப நன்றி. கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கலாம். வாங்க கோயிலுக்கு போகலாம். வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். கோயிலுக்கு வந்துட்டோம். சாமி கும்பிட்டுட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். இதுதான் எங்கள் ஊர் கோயில். வெயில தெரில, சாமி கும்பிடும்போது எடுக்க முடியல, யாரும் இல்லை, நான் மட்டும்தான் வந்தேன். அதனால் வீடியோ எடுக்க முடியல. சரி கிளம்பலாம். எனக்கு விஷ் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து முடிச்சிட்டோம். அவ்வளோதான். ரெண்டு அக்காங்க எடுத்து கொடுத்த சேரீ. அக்கா சூப்பர். ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவங்க பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு அக்கா. மெதுவாடா,
மெதுவா மெதுவா செருப்பு தவக்கி விடு.
விடு.
சரியா போச்சு. 100 வருஷம்.
To you. Happy birthday to you. Happy birthday to you.